சுகிசிவம் அவர்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்தை பற்றியும், அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பழனி கோவிலை பற்றியும் சமீப காலமாக தொடர்ச்சியாக ஒரு சர்ச்சை கருத்துக்களை அவர் கூறி வருவதை பார்க்கிறோம். இப்போ சமீபத்தில் ஒரு டிவியினுடைய ஒரு பேட்டி ஒன்றில் அவர் பேசும் பொழுது, பழனி முருகன் கோவில் வந்து அறுபடை வீடு கிடையாது, அறுபடை வீடினுடைய ஒரு இதுலேயே அது வரலை. அதே போல் இன்னும் சொல்ல போனால் என்னை கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடியவர் பழனி முருகனே கிடையாது, அது வந்து போகர் தான் அங்கே இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வேறு எந்த இடத்துலையாவது முருகருக்கு வந்து சித்தநாதன் அப்படிங்கக்கூடிய அந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறதா? இங்கே மட்டும்தானே அது வச்சிருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சித்தர்கள்லாம் ஒன்று கூடி, ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் தலைவராக போகர் இருந்திருக்கிறார், அவர் தான் இருந்திருக்கிறனால அவங்க எல்லாருமாக சேர்ந்து போகரனுடைய வழிபாடை ஒன்றை அவர்கள் நடத்தியிருக்கலாம். ஏற்கனவே கூட இதே பழனி கோயிலை பற்றி தான் அவர் பழனி கோயிலுக்கு ஆகமம் விதிகள் கிடையாது, அப்புறம் ரெண்டாவது கொடிமரம்லாம் கிடையாது அப்படின்னு எல்லாம் ஏற்கனவே அவர் பேசியிருந்ததை பார்க்குறோம். சொல்லிட்டு திருமுருகாற்று படையில் கூட ஆவினன் குடியை தான் வந்து சொல்லியிருக்கிறது, பழனியை வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார்.
அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் கரெக்ட். அதாவது ஆவினன்குடின்னு தான் சொல்லியிருக்கு. அது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஆவினன்குடி கீழே தான் இருக்குது. போகரோடு ஒரு போகரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது தான் மலைக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய பாலதண்டாயுதபாண சுவாமிங்கக்கூடியது எல்லாருக்குமே உலகத்தில் தெரிஞ்ச விஷயம். அது ஒரு புது கருத்து இல்லை, அது ஒரு தவறான கருத்தும் கிடையாது. ஏன்னா ஆவினன்குடி கீழே தான் இருக்குது, அதில் வந்து நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மேலே இருக்கிற அந்த மூர்த்தமே சுப்பிரமணிய சுவாமி இல்லை அப்படிங்கக்கூடியது தான் அதில் வந்து பிரச்சனைக்குரியது. இது வந்து அவருக்கு வந்து இப்போ அதாவது இந்த ஹெச்எம்பியில் இருக்கக்கூடிய ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. அந்த காலத்தில் வந்து இந்த ஒரு இது வரும், ஒரு கிராமஃபோன் டேப். அதில் ஹெச்எம்பிங்கிற கம்பெனி தான் பண்ணும். அதில் ஒரு நாய் இருக்கும் அந்த இது பக்கத்தில், அதோட லோகோவாக. அந்த ஹெச்எம்பிக்கு என்ன ஃபுல் ஃபார்ம்னா his masters வாய்ஸ்னு. அந்த his masters வாய்ஸில் அந்த நாயையும் மிஞ்சக்கூடிய அளவு விசுவாசத்தோடு அவர் செயல்பட்டு வருகிறார். அதாவது அடிமையில் கொத்தடிமைக்கு மோசமாக அவர் போயிட்டார். கொத்தடிமைக்கு உள்ள இலக்கணத்தை கற்பித்தவருக்கே இலக்கணம் கற்பிக்கிற அளவு அவர் போயிட்டார். இதில் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ ஹிந்து மத சம்பிரதாயங்கள் இல்லைன்னா நம்பிக்கைகளை சீர்குலைக்கக்கூடிய வேலையை ஹெச்ஆர்என்சி திராவிட அரசியல் செய்து வருகிறது. அது ஹெச்ஆர்என்சியை பயன்படுத்துகிறது. அந்த ஹெச்ஆர்என்சிக்குள்ள ஃபுட் சோல்ஜர்ஸ் அதில் ஒருத்தர் தான் இந்த சுகிசிவம். இப்போ இதுக்கு அங்கே உள்ள சுவாமிக்கு வந்து அதுதான் போகர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ போகருக்குள்ள அடையாளம் இப்படி தான் இருந்ததுன்னு இவரால் ப்ரூவ் பண்ண முடியுமா? இல்லை போகர் இப்படி தான் இருந்தாருன்னு
முடியாது, தெரியாது, முடியாது.
முடியாது இல்லை. சரி, இதுக்கு முன்னாடி இந்த மேலே இருக்கக்கூடியது போகர் வைத்த முருகன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ நூற்றுக்கணக்கான வருஷமாக பலர் அதை வந்து அதுக்காக பல பாடல்கள் இருக்குது. இதெல்லாம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணார் சொல்கிறேன். அந்த கோவிலுக்கு ஆகமம் கிடையாதுன்னாரு.
ஆமாம்,
ஆகமம் கிடையாதுன்னு சொன்ன காரணம் என்ன சொன்னார்னா, அது சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கோவில், அதனால ஆகமம் கிடையாது. சரி, அப்போ சித்தர்கள் அன்றைக்கி உருவாகும் போது போகரை வச்சார்னு அன்றைக்கி சொல்லலை, அன்றைக்கி முருகன் தானே இவர் சொன்னார்.
ஆமாம்
அன்னைக்கு சொல்லும்போது அங்கே வைத்தது முருகன், ஆனால் முருகனுக்கு ஆகமம் கிடையாது. அதுக்கு நம்ம கூட அதுக்கு பதில் வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
முதல்ல அவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், தெரியாமல் கிடையாது. வாங்குகிற துட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணக்கூடியவர். இந்த துட்டுக்கு விலைக்கு போகிறதுக்கு ஏதோ ஒரு வார்த்தை தமிழில் சொல்லுவாங்க, இவர் அதை வாயால் பண்ணுறார், அவ்வளோதான். அதில் ஒரு வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. முதல்ல திருமந்திரம் இவர் படிச்சிருப்பார், படிக்காத மனுஷன்லாம் கிடையாது. படித்த படிப்பை பைசாவுக்காக என்ன வேணாலும் விற்கக்கூடியவர், அவ்வளோதான். அதாவது அது வந்து நம்ம கத்தியை வச்சு வியாபாரம் பண்ணுறோமா, அதை கொலகாரனுக்கு கொடுக்குறோமா, வீட்டில் காய்கறி வெட்ட கொடுக்க போகிறோமா, அங்கே கூடிய வித்தியாசம் இல்லாமல் எவன் காசு கொடுத்தாலும் என்னவும் செய்வது. அது வேற ஒரு தொழில் உண்டு, அந்த தொழில் அவருக்குள்ளது. அப்போ அதில் என்ன கவனிக்கணும்னா, திருமந்திரத்தில் வந்து வரும்போது ஆகமம் சிவபெருமானின் வாயிலால் சொல்லப்பட்டது. இது வந்து பாயிரத்தில் வரும். இதில் திருமந்திர பாயிரத்தில் இது வரும். அப்போது திருமூலர் சித்தர் தானே, அவரே ஆகமத்தை பற்றி சொல்லியிருக்கார்ல.
ஆமாம்
அதுக்கப்புறம் ஆகம விதி கெட்டாச்சுன்னா நாட்டுக்கும் நாட்டில் உள்ள மக்களுக்கும் வாக்கில் உள்ள உயிரினங்களுக்கும் அரசனுக்கும் என்னென்ன கேடுகள் விளைவிக்க அது இதை பின்னாடி வந்து திருமூலர் சொல்கிறார்.
சொல்கிறார். ஆமாம். ம்.
அப்போ திருமூலரே ஆகமத்தை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் சித்தர் பண்ணினதுனால அதில் ஆகமம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது அயோக்கியத்தனமாக இல்லையா?
பழனி நிச்சயமாக.
ஆகமத்தை பற்றி திருமூலரே சொல்லியிருக்காரு. அப்போ திருமூலர் சித்தர் இல்லையா?
ம்.
இவர் எத்தர், இவரை மாதிரி இவர் திருமூலர் நிறைச்சது தான் பிரச்சனை. அப்புறம் ஒன்று சொன்னார், சுப்பிரமணியம் வேற முருகன் வேற.
ஆமாம், முருகர் வேறு.
அப்போ சரி, ஸ்கந்தன்கக்கூடியது அங்கே, இது நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. நம்ம திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, அதுக்கு பேரே ஸ்கந்தகிரின்னு பேர்.
ஆமாம். ம்.
இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இப்போ என்ன சொல்கிறாரு, முருகனோட கதை வேற, அவங்க புராணத்துலலாம் வேற எல்லாம் சொல்லிவிட்டாங்க, அது கிடையாது.
ஆமாம்,
ஸ்கந்த புராணத்தில் தேவயானை மனம் இதெல்லாம் ஸ்கந்த புராணத்தில் வருது.
இருக்கு. ம்.
இப்போ இவர் இங்கே சொல்லும்போது என்ன சொல்கிறார், இப்போ இந்த வீடியோவில் சொல்லும்போது தேவயானையோடு இருக்கிறது தானே பழைய முருகன், மேலே தண்டாயுதமணிக்கு இல்லையே.
ம். ம். ம்.
முதல்ல அது ஆறுபடை வீட்டில் ஒன்றுன்னு அது யாருமே முதல்ல சொல்லலை, எல்லாருமே ஆவினன்குடி. இப்போ ஆவினங்குடியில் தானே அப்படி இருக்குங்கிறாரு.
ஆமாம். ம்.
அப்போ இந்த தேவயானைக்குள்ள இந்த தேவயானைங்கக்கூடிய இந்த விளக்கம் ஸ்கந்த புராணத்தில் இருக்கா இல்லையா?
இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு.
அப்போ புராணத்தில் வந்தது வேற, இங்கே வந்தது வேறன்னு அன்னைக்கு இவர் சொன்னது பொய்யா இல்லையா? அப்போ இன்னைக்கு மட்டும் உனக்கு தேவயானை வந்துருமா?
ம்.
அடுத்தது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அங்கே சொல்லப்பட்டதோ ஸ்கந்த புராணத்தில் இருக்கோ அதே விஷயத்தை தானே திருமுருகாற்றுப்படையில் நக்கீரரும் சொல்கிறாரு.
சொல்லுது. ஆமாம்.
அப்போ அது வேற இது வேற எப்படி ஆகும்? பிரம்மண்யம், பிரம்மண்யத்தில் உயர்ந்த பிரம்மண்யம், சூன சிறப்பான, சுப்பிரமணியம்னா சிறப்பான பிரம்மண்யம், அதுதான்.
உயர்ந்த சிறப்பான. ஆமாம்.
அதனால தான் சாமி மலையில் அந்த மாதிரியான ஒரு பிரம்மண்யம் இருந்ததுனால தான் சுவாமி மலையில் வந்து அவர் வந்து சிவபெருமானுக்கு அவர் வந்து உபதேசம் பண்ணக்கூடிய இது வருது.
சுப்பிரமணிய சுவாமி உபதேசம் பண்ணணும்.
அது மட்டும் இல்லாமல் திருமுருகாற்றுப்படையிலே அவன் அப்படியே சொல்லிக்கிட்டு வரும்போது நான் முருகனாகிறேன் அப்படின்னு அவன் சொல்லி தான் அவன் சொல்லுவார். அந்த அந்த கேரக்டர் அந்த நம்ம திருமுருகாற்றுப்படையில்.
ம் ம்
அப்போ அந்த பிரம்மண்ய நிலையை அவன் அடைவதுங்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையிலே வந்துருச்சு.
ம்.
அப்போ தேவைக்கு திருமண எடுத்துக்கிறது, பாக்கியில் அதை விடுறது, இது அயோக்கியத்தனமா இல்லையா?
நிச்சயமாக.
அப்போ வாங்குற காசுக்காக வித்தியையை விற்கக்கூடியதையும் கூட ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் இவர் கிடையாது. ஆனால் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து இந்த சிறப்பு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவுக்கு கூப்பிடக்கூடிய ஹிந்து கோவில்கள் நிர்வாகங்கள் இருக்குல்ல, இவங்களை தான் நம்ம வந்து
கரெக்ட்.
குறை சொல்லணும். ஏன்னா பொழப்புக்காக வேண்டி பண்ணக்கூடியவனுக்கு நீ காசு கொடுக்குற, உன் காசை வச்சு அவன் உனக்கு, அதாவது இந்த கோடாரி காம்புங்கிறது உலகத்தில் ஒரு ஆள் ஒன்று அது இவராக தான் இருக்க முடியும். இதை பல முறை இந்த மாதிரியான கருத்துக்களை அவர் சொல்லிக்கிட்டு வர்றாரு.
சொல்லிட்டு வர்றார்.
இப்போ வந்து இடையில இதே வீடியோவில் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ரங்கநாதர் கோயிலில் வந்து கோவில் ஒழுகில் இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா, திருமங்கை மன்னன் அங்கே வந்து ஒரு புத்தர் கோயிலில் இருந்து இதை பண்ணி கொண்டு வந்தான்.
ஆமாம்.
அப்போ ரங்கநாதர் கோயில் பௌத்தர்களுக்கு சொந்தம் என்று நாம் சொல்லலாமா அப்படின்னெல்லாம் கேட்டிருக்காரு. இங்கே இருக்கிற பல கோவில்கள், சமண கோயில்களும் புத்த கோயில்கள். எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அந்த சமண கோவில்களும் புத்த கோவில்களும் இந்து கோவில்களும் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது தானே.
ஆமாம் ஆமாம், வைஸ் வர்சா தானே.
இப்போ அப்போ அதை நம்ம அடுத்து, பட் இது தேவையில்லாத விஷயம்.
அதை நாம் அப்படி போயிட்டே இருக்கோம்.
ஏன்னா இந்த பிரச்சனை என்பது முடிக்கவே முடியாது.
ஆமாம்.
எல்லா சமுதாயத்தையும் ஒவ்வொரு காலத்தில் நமக்குள்ள எல்லாமே பாரதத்தில் உள்ள மதங்கள், அதனால் நமக்குள்ள சமரசமாக போயிடும், முடிஞ்சு போயிடும் விஷயம். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவருக்கு தான் சைவம் தெரியும் இல்லை.
ம்.
இப்போ சைவம் தெரிஞ்சவர்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன். இப்போது ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் மதுரையில் வந்து சமணத்துக்கு எதிராகத்தானே சைவத்தை நிலைநாட்டினாங்க,
ஆமாம்
செய்தாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ ஏன் அப்போ வந்து இருந்த சைவத்தை சமணர்கள் இப்படி இது பண்ணிட்டாங்க, அதனால் அதிலிருந்து நான் மீட்கிறேன் அப்படின்னாங்க.
மீட்கிறேன்.
அப்போ இருந்ததை மீட்டார்கள் அப்படின்னு தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது, சைவம் வைணவம் நம்ம ஊரில் இருக்கக்கூடியது.
ம்.
கௌதம புத்தர் எங்கே இருந்தார்? வடக்க.
வடக்க பிறந்தார்.
சமணமும் வடக்கு இருந்தால் எங்கே வந்துச்சு?
ஆமாம் ஆமாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்போ எங்கே உள்ளது சைவம்?
இங்கே உள்ளதான் செய்வோம், நம்ம ஊரில் உள்ளது செய்வோம் உள்ளது.
நம்ம ஊரிலும் உள்ளது.
ஆமாம்.
இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
வேண்டேன் நம்ம நகருளானே.
எந்த அரங்கமா நகர் எங்கே இருக்க?
இங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கு.
அப்போ எது முந்தியது? இதான் இவருக்கு தெரியாதா
நம்மளோட தான் முந்தையது, சைவ வைணவம் தான் முந்தையது.
இருந்தது? ரெண்டாவது, திருமங்கை மன்னர் அந்த பின்னாடி இருக்கிற அந்த செவத்தை தான் கட்டினார். ஒட்டுமொத்த கோயிலும் ஒன்றும் அவர் கட்டல. அப்போ ஒட்டுமொத்தமாக அதுக்கு வேண்டி மொத்த சொத்தையும் அவங்க பேரில் எழுதி கொடு. இது எதுக்கு அவர் சொல்கிறார் அப்படின்னா,
இழப்பீடு தருவாரான்னு கேட்டிருக்காரு.
ஆமாம், இழப்பீடு தருவார்களா அப்படின்னு.
ம் ம் ம்
இது எதுக்கு அதை அவர் கொண்டு வர்றாருன்னா, ராம ஜென்ம பூமியோடு அதை கொண்டு வர்றார்.
ம் ஆமாம், அந்த அயோத்தியா கோயில் சம்பந்தமான ஒரு கேள்வியில தான் அதை கொண்டு வந்தார்.
ஆமாம், இவர்கள் துலுக்கர்களை மட்டும் கேள்வி வைக்கிறார்களே, இது இப்படித்தானே வரலாறு. அப்போ உன் நோக்கம் இதில் என்ன அப்படின்னு சொன்னால், துலுக்கம் கட்டினதெல்லாம் நியாயப்படுத்தணும், துலுக்கன்ட்ட திருப்பி கேட்காது. இதை சொல்கிறதுக்காக நீ இப்போ வந்து சமணத்தையும் பௌத்தத்தையும் இந்து மதத்துக்கும் இடையில என்றைக்கும் இருந்த ஒரு சண்டையை வைத்து நீ அரசியல் செய்ய பார்க்குற, கரெக்டா?
கரெக்ட்.
ஆனால் நீ என்ன சொல்கிற, அவன் அரசியல் செய்கிறான்னு சொல்கிற.
ம்.
அப்போ இந்த ஆளுக்குள்ள நோக்கம் என்ன? அதனால் இந்த மாதிரியான ஆட்களை வெவ்வேறு ஹிந்து அமைப்புகள் இல்லை ஹிந்து கோவில்கள் இவங்களெல்லாம் ஆன்மீக பேச்சாளர்கள்னு கூப்பிட்டு இவங்களுக்கு காசு கொடுக்கறது என்பதே ஹிந்துக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மகாரியத்துக்கு நீங்களே தற்கொலையும் செய்கிறீர்கள்னு அர்த்தம். அதனால் அவர் தெரியாமல் சொன்னவர் இல்லை, அவர் புரியாமல் சொல்கிறாருலாம் இல்லை, அவருக்கு நல்லா தெரியும், நல்லா படித்தவர், அதெல்லாம் நமக்கு வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
நிச்சயமாக படித்தவர்.
அவர் வேறு தொழில் பார்க்குறார், அவ்வளோ.